மகேந்திரவாடி கற்பக விநாயகர். சென்னைக்கு அருகில் உள்ள மகேந்திரவாடியில் மிகவும் பழமை வாய்ந்த கற்பக விநாயகர் கோவில் உள்ளது. இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு பிள்ளையார்பட்டி சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் என்கிறார்கள். பல்லவர்கள் கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு வரை காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தனர். அவர்கள் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தாலும் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மகேந்திரவாடியில் ஒரு கோட்டையை கட்டி அதில் தங்கள் படைகளை வைத்திருந்தனர். தற்போது அந்த இடத்தில் கோட்டை இல்லை. ஆனால் ஒரு பாறையில் மகேந்திரவர்மன் வழிபட்டதாக கருதப்படும் கோட்டை பிள்ளையார் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். பாறையை சுற்றி கற்களால் எழுதப்பட்ட கருவறையில்தான் இந்த பிள்ளையார் அருள்பாலிக்கிறார். கருவறைக்கு மேற்புறத்தில் ஒரு அழகிய விமானம் அமைந்துள்ளது. அதில் எண்ணற்ற சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. கருவறையில் உள்ள விநாயகர் தலையில் கிரீடத்துடன் 4 திருக்கரங்களுடனும் காட்சி தருகிறார். அவர் தனது தும்பிக்கையை சற்று சாய்த்து இடது கீழ்கரத்தில் ஏந்தியிருக்கிறார். மேலிரு திருக்கரங்களில் அங்குசத்தையும் பாசத்தையும், கீழிரு திருக்கரங்களில் மோதகத்தையும் உடைந்த தந்தத்தையும் ஏந்தியுள்ளார். கோவிலுக்கு அருகில் ஒரு கிணறு உள்ளது. அந்த கிணற்றில் உள்ள நீர் மிகவும் தெளிவாக காணப்படுகிறது. இவ்வளவு தெளிவான நீர் அங்கு காணப்படுவது ஆச்சரியத்தை தருகிறது. மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் இந்த ஊர் மகேந்திரபுரி என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த பாறை பிள்ளையார் கோயிலுக்கு நேர் எதிர்புறம் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பட்ட குடைவரை கோவில் இருக்கிறது. இந்த குடைவரை கோவிலுக்கு மகேந்திரவர்மன் மகேந்திர விஷ்ணு கிரகதம் என்று பெயரிட்டார். மகேந்திரவர்மன் பாலாற்றிலிருந்து பெருகி வந்த நீரை ஒரு கால்வாய் மூலம் இந்த ஊருக்கு கொண்டு வந்து ஒரு ஏரியை அமைத்து அதில் நீரை தேக்கி இந்த பகுதிகளை செழிப்பாக்கினார். இதனால் அந்த ஏரிக்கு மகேந்திர தடாகம் என்று தன் பெயரையே சூட்டினார். பின்பு அந்த ஏரிக்கரையில் சப்தமாதர்களுக்கு ஒரு கோவில் எழுப்பினார். சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஏரி கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் நிலத்திற்கு பயன்படுகிறது. இதனால் இங்கு 3 போகம் விவசாயம் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஊரில் சந்திர பகவான் தன்னுடைய தோஷ நிவர்த்திக்காக சிவபூஜை செய்துள்ளார். சந்திரன் நீராடிய தீர்த்தம் சந்திர புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் அழகிய தாமரை அல்லி மலர்கள் பூத்து குலுங்கும் ஒரு அழகிய தடாகமாக காட்சியளிக்கிறது. சோமன் சந்திரன் பூஜித்ததால் இறைவனின் திருநாமம் சோமநாதேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. அம்பிகை காமாட்சி என்ற பெயரில் அருள்கிறார். அலைப்பாயும் மனம் உள்ளவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை வெள்ளை அல்லி மலர்களால் பூஜித்து தயிர் சாதத்தை நைவேத்தியம் செய்தால் தோஷம் விலகி மன அமைதி அடைவர். 1944ஆம் ஆண்டு காஞ்சி மகா பெரியவர் இந்த ஊருக்கு வருகை தந்து இங்குள்ள ஆலயங்களை வழிபட்டார். அப்போது 4 வேதங்களில் ஈசனுக்கு உகந்த சாம வேதத்தை கற்றுணர்ந்த அந்தணர்கள் இவ்வூரில் வசிப்பதை கேள்வியுற்று அவர்களை ஆசீர்வதித்து பத்தங்கியார் என்று அழைத்தனர். பத்தங்கியார் என்றால் சாம வேதத்தின் 10 அங்கங்களையும் பயின்றதாக அர்த்தம். இந்த ஊரில் அமைந்துள்ள கோட்டை பிள்ளையார் கற்பக விநாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிள்ளையார்பட்டியில் உள்ள விநாயகரை போன்றே இங்குள்ள விநாயகர் அமைந்திருப்பதால் இவரை வணங்கினால் பிள்ளையார்பட்டி சென்று வந்த பலனும் சேர்ந்து கிடைக்கும் என்கிறார்கள். அமைவிடம் சென்னையிலிருந்து 88 கிலோமீட்டர் தொலைவிலும் சோளிங்கர் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது மகேந்திரவாடி. இங்கிருந்து கோவிலுக்கு ஷேர் ஆட்டோ வசதி உள்ளது.